Sulur RVS கலையறிவியல் கல்லூரியில் kovai 4 தமிழ்நாடு பட்டாலியன் சார்பாக தேசிய மாணவர் படை சிறப்பு முகாம் செப்டம்பர் 29ஆம் தேதி முதல் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த முகாம் சிறப்பு முகாம் மற்றும் kovai மண்டல NCCயின் குடியரசு தின அணிவகுப்பிற்கான தேர்ச்சி முகாம் என இரு பிரிவுகளாக நடைபெறுகிறது. இந்த முகாமிற்கு லெப்டினன்ட் கர்னல் ஒய்னம் கமாண்டிங் அதிகாரியாக உள்ளார். 10 நாட்கள் நடைபெறும் இம்முகாமில் kovai 4ஆம் பட்டாலியனின் பல்வேறு பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த தேசிய மாணவர் படை மாணவர்களும் நிர்வாக அதிகாரி லெப்டினன்ட் கர்னல் அனிர்பன் பௌமிக் அவர்களும் பல்வேறு பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த தேசிய மாணவர் படை அலுவலர்களும் சுபேதார் மேஜர் பாண்டியன் தலைமையிலான ராணுவத்தினரும் பயிற்சி அளித்து வருகின்றனர். kovai, Pollachi, Udumalai, ooty, Salem, Namakkal, Tiruchengode, Dharmapuri பகுதிகளைச் சேர்ந்த பல்வேறு பள்ளி கல்லூரிகளின் தேசிய மாணவர் படை மாணவ மாணவியரும் இந்த முகாமில் பங்கேற்றுள்ளனர். இம்முகாமில் குடியரசு தின முகாமிற்கான சிறந்த மாணவர் தேர்வு, கலை நிகழ்ச்சிகள், NCC வகுப்புகள், துப்பாக்கி சுடுதல், ஆயுத பயிற்சிகள், அணிவகுப்பு பயிற்சி உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. இந்த சிறப்பு முகாமிற்கு RVS கல்லூரி தேசிய மாணவர் படை அலுவலர் கேப்டன் டாக்டர் தீபக் கிருஷாந்த் ஒருங்கிணைப்பாளராக உள்ளார்.